இன்னைக்கு என்ன சுண் இன்னைக்கு என்ன சாதம்? பீட்ரூட் சாதம் ப்ளஸ் அப்புறம் இன்னும் என்ன சாப்பிட்டீங்க? சாய் தொட்டுக்க கொண்டக்கடலை சுண்டல். என்னது? சரி, நல்லா இருக்கா சாதம்? எல்லாரும் சொல்லு, நல்லா இருக்கா சாதம்?
எல்லாருக்கும் சொல்லு.
கார்த்திக், காலை எப்படி வச்சிருக்க? சப்பளங்கால் போடு.
சூடு இல்லை, சூடு இல்லை,
மோனிஷே, சப்பளங்கால் போடு.
சூடு இல்லை, லைட்டா தான்.
சப்பளங்கால் போடு. ஆ, வெரி குட். சப்பளங்கால் போடு. தட்டை எடுத்து பக்கத்தில் வச்சுக்கோ.
அவை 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 வை, அப்படியே வை, அப்படியே அவை.
மஞ்சூரியா, கால் மடக்குடா, கால் மடக்கு, சப்பளங்கால் போட்டு உட்காரு.
எடு, எடு, ஆவே எடு. அவ குட்டி பாப்பாலாம் சாப்பிட்டு தங்கச்சி பாரு, அப்படியே
தட்டு சாதம்லாம் இறக்கக்கூடாது, இறக்காம சாப்பிடணும், சரியா?
அல்லே சாப்பாடு அல்லு.
இன்னும் அங்கே யாரு? பூங்கோழி, என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? யுவஸ்ரீ, என்ன கொத்து பரோட்டா போடுற?
அள்ளிதான் வச்சுது.
ஆ, அள்ளி சாப்பிடு. ம் கார்த்திக், கால் மடக்கு, கால் மடக்கு, ஸ்பூனில் எடுத்து சாப்பிடு.
ஆவையே ஃபுல்லா வைக்கணும்.
யாரும் மீதி சாதம் வைக்கக்கூடாது, சரியா? எல்லாம் சு சுத்தமாக சாப்பிட்டுட்டு கடைசியாக போய் தண்ணியை குடிக்கணும், ஓகேவா? நிறைய தண்ணி குடிக்கணும், ஓகே? ஓகேவா? யாரும் பதிலே சொல்கிறல?
ஓகே சொல்லுங்க.